வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Direct ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா அதில் என்ன சேனல் வருது, எத்தனை மந்த் ஃப்ரீயாக இருக்குது, எத்தனை கிட்ஸ் வரும், எத்தனை ஸ்போர்ட்ஸ் வரும்ன்றது தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வீடியோக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக Subscribe பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் என்னோட மொபைல் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷனை நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, Sun Direct new கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பிளான் இருக்குது. முதல் பிளான் நார்மல் பிளான், இன்னும் ரெண்டாவது பிளான் HD plan. சரி, இந்த ரெண்டு பிளானுக்கு என்ன வித்தியாசன்றதை பார்த்தலாம். சார், முதல் நார்மல் பிளானே எடுத்துக்கங்க. நார்மல் பிளானே நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு 6 மாதம் ஃப்ரீயாகவும் ஒரு வருஷம் வாரண்டியும், அது மட்டும் இல்லாமல் HD பாக்ஸோடு தந்துடுறாங்க. இதில் 40க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்களும், ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7, கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 வருது. இதில் ராஜ் குரூப்போ இல்லை மெகா குரூப்போ வராது. இதில் G3 கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க, ஆனால் இன்னும் கொண்டு வரல. சரி, இந்த 6 மாதம் முடிஞ்சு நீங்கள் இந்த பிளானே கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ மந்த்லி பே பண்ணுறோம்னா 239 ரூபாய்க்கு வருங்க. இது மேக்ஸிமம் யார் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வில்லேஜ் சைடில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா மற்ற நெட்ஒர்க்லாச்சும் 2000, 3000, 4000 சேனல் நம்பர் அது மாதிரி இருக்கும். இதில் அப்படி இல்லை, சேனல் நம்பர் ஃபஸ்ட்டு போட்டோடனே சன் டிவி, கேடிவி என்ற அடிஷ்னலாக வருது. அதனால இந்த பிராண்டை யூஸ் பண்ணுறாங்க மேக்ஸிமம் வில்லேஜ் சைடில். சரி, அடுத்தது ரெண்டாவது பிளான் எடுத்துங்க. ரெண்டாவது பிளானு HD plan. இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மந்த் ஃப்ரீயாகவும் 1 இயர் வாரண்டியும். இதில் 40க்கும் மேற்பட்ட தமிழ் சேனல்கள் வருது. கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 14, ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4 வரும். சரி, இந்த 40க்கும் மேற்பட்ட தமிழ் சேனலில் எத்தனை HD வரும்னு கேட்டிங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜை பொறுத்தவரை 4 வருதுங்க. அதாவது Sun TV, KTV, Sun Music, Vijay TV, இது 4 ஹெச்டியில் வருது. மீதி எல்லாமே நார்மலில் வந்துடுதுங்க. சரி, இந்த பிளானே இந்த 6 மந்த் மட்டும் இந்த பிளானே கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி 271 ரூபாய் பே பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? இந்த பாக்ஸ் தானே உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம், ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.